வணக்கம். சூப்பர் ஸ்டார், சுப்ரீம் ஸ்டார் மாதிரி வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு நடிகர், அவர் நடிகர்னு சொல்லிக்கிறாரு, திவாகர் பிபிடி அப்படிங்கிறாரு, அவர் மருத்துவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரை பத்தின பேச்சு தான் இன்னைக்கு பெருசா ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு வழக்கறிஞர் மேல ஏகப்பட்ட இதை தொடுத்திருக்காங்க. அது குறித்து பெருசா பேசல சமூக ஊடகங்கள்ல. ஆனா அதையும் தாண்டி இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அவர் குறித்து தான் பேச்சு, இப்படியெல்லாம் பண்ணலாமா, இவர் வந்து ரொம்ப அதிகமா பண்றாரு அப்படின்னு சொல்ல ஒரு இணையதளத்துல இவர்கிட்ட பேட்டி எடுத்து, அந்த பேட்டி எடுத்தது பிறகு இவர் மைக்கை தூக்கி விட்டு வீசிட்டு வர இது ரொம்ப பெரிய பிரச்சனையாகிட்டு இருக்கு. உண்மையிலேயே என்னதான் நடந்திருக்கு இது குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா சமூக ஊடகங்கள் என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு எளிய மக்களுடைய குரலா சமூக ஊடகங்கள் இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு செய்தி அவ்வளவு சர்வசாதாரணமா நீங்க அச்சு ஊடகங்கள்லயோ இல்ல வேற வகையான சேட்டலைட் சேனல்களையோ கொண்டு போக முடியாது. அவங்களுக்கு விருப்பப்பட்டா மட்டும்தான் போடுவாங்க. ஆனா இன்னைக்கு உங்க கையில ஒரு செல்போன் இருந்தா போதும், நீங்க ஏதோ ஒரு வகையில ஒரு இணையதளத்துல அந்த செய்தியை நீங்க பகிர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அல்லது ஒடுக்கப்பட்ட அந்த குற மக்களுக்கான நியாயம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு இன்னைக்கு இருக்கு. ஏங்க ஒரு சாதாரணமா யோசிச்சுங்களேன், இன்னைக்கு அதிகாரத்தில் உள்ளவங்க யாரை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னா வந்துட்டு செல்போன்ல வீடியோ எடுத்து நம்மளை ஏதாவது பேசிடுவானோ பண்றாங்களோ அந்த பயத்துல தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு சமூக ஊடகங்கள் எளிய மக்களுடைய குரலா ஒரு பக்கம் இருக்கக்கூடிய இன்னொரு காலகட்டத்துல தான் இன்னொன்னு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அதாவது தனக்கு ஏதாவது தான் பேர் எடுத்துக்கணும், சீக்கிரம் வந்து பொதுவெளியில பிரபலமாகணும் அப்படின்னு நினைக்கிற பல பேரு கொஞ்சம் ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டது மாதிரியே பண்றாங்க. இல்ல உண்மையிலே மனநிலை பாதிக்கப்பட்டு பண்றாங்களா அப்படிங்கிற வகையில தான் எந்த வகையிலையும் பேர் எடுத்துக்கணும் அப்படின்னு பல பேர் இறங்கியிருக்காங்க. அப்படி இறங்கி இருக்கிற ஒருத்தர் தான் அந்த இவர் திவாகர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர். ஆஹ் இன்னும் சொல்ல போனா இவர் மட்டும்தான் அப்படி இருக்காரா அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பேரு இதே கணக்குல தான் இருக்காங்க. ஆனா அவரை பேட்டி எடுத்த அந்த நபர் இருக்கார் இல்லையா, அந்த பேட்டி நீங்க எடுத்து கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த பேட்டியே திட்டமிட்டு எடுக்கப்பட்டதா அப்படின்னு அவரே சொல்றார். சரி, இவர் அப்படி என்னதான் செஞ்சுட்டாரு அப்படின்னா இவருடைய பேச்சு முழுக்க எப்படி இருக்கு அப்படின்னா, நான் வந்துட்டு ரொம்ப பெரிய ஆளு, நான் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன், அது கொடுத்தா தான் நான் நடிப்பேன், நான் வந்து சூர்யாவோட பெரிய ஆளு, அப்புறம் இவர் எல்லாமே சொல்றாரு. அவர் நீங்க ஊடகங்கள்ல அவர் பேசுற பேச்சு முழுக்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சு அப்படித்தான் இருக்கு. நீங்க இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்றேனே, இந்த இப்ப சீக்கிரம் பிரபலம் ஆகணுங்கிறவங்க நீங்க வந்து பெரிய அளவுக்கு அறிவாளியா யோசிக்க வேண்டியதில்லை, ஒரு படைப்பாளியா யோசிக்க வேண்டியதில்லை. ஏதாவது ஒரு கோமாளித்தனமா நீங்க பண்ணீங்கன்னா சீக்கிரமே பிரபலம் ஆயிடலாம். இதை ஏற்கனவே கவுண்டமணி ஒரு இதுல சொல்லுவார். என்ன அப்படின்னா, ஒரு சினிமாவுல செந்தில் கேட்பாரு, அண்ணே நான் என் பேர் பேப்பர்ல வரணும்னே அப்படிம்பாரு. அது என்ன நான் என் பெரிய பிரமாதம் அப்படின்னு கிணத்துக்குள்ள உதச்சி தள்ளி விட்டுருவாரு. நாளைக்கு நீ பேப்பர் நியூஸ்ரா அப்படிம்பாரு. இப்ப அந்த மாதிரி தான் இந்த பிரபலமாக நினைக்கிறவங்க. ஆனா தொடர்ச்சியா வந்து தக்க வச்சுக்கணுமா அப்படிங்கலாம் தேவையில்லை. அப்படி பல பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த வகையில உள்ள ஒருத்தர் தான் இந்த திவாகர் அப்படின்னு சொல்லி சொல்றவர். இப்ப ஒரு வாட்டர் மெலன் ஸ்டார், அவருக்கே புரியுது நம்மளை வந்து ட்ரோல் பண்றாங்க அப்படிங்கிறது அவருக்கு புரியுது. ஆனா கூட என்ன அப்படின்னா பிரபலமாகணும் எந்த வகையிலையும் அப்படிங்கிற வகையில தான் அவர் இருந்திருப்பார் போல இருக்கு. அதுலையும் குறிப்பா அவரை இப்ப சமீபத்துல அவர் அந்த மைக்கை கழட்டி போட்டு வந்தாரு, அந்த இணையதளத்துல பேட்டி எடுக்கிறாங்க. அது எனக்கு தெரிஞ்சது முழுசா பேட்டி மாதிரியே கிடையாது, தெரியல. இவர் திட்டமிட்டு இவர் அந்த பேட்டி எடுக்கிறவரும் பேசுறாரு, இவரும் திட்டமிட்டு பேசுறாரு. இந்த ஊருக்குள்ள ஒரு சொலவடை சொல்லுவாங்க, நான் பொத்தி பொத்தி அடிக்கிறேன்டி பொண்டாட்டி, நீ பொறுமை பொறுமை அடிடி பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில அவர் எழுந்திருச்சு போகணும் அப்படிங்கிற அளவுக்கு ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு தான் ஆரம்பிச்சிருப்பாங்க போல இருக்கு. நீங்க கேள்வி ஒன்றும் பெருசா இவர் கேட்கல, கேட்கறதுக்குள்ளே அவர் ஒரு பக்கம் எழுந்திரிச்சிட்டார். எழுந்திரிச்ச பிறகு அவரு இவரும் ஒருமையில பேசுறாரு, அவரும் ஒருமையில பேசுறாரு. அந்த அளவுக்கு அங்க ஒன்றும் பெரிய அரசியல் விவாதம் எல்லாம் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு ரெண்டு பேரும் கோவப்பட்டாங்க அப்படின்னு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு சில திரைக்கதை எழுதுறதுல இருக்கக்கூடிய சிக்கல் இருக்குல்ல, அந்த சிக்கல்கள் படத்தை நம்ம பார்க்கும் போதே கண்டுபிடிச்சுக்கோம். அதே மாதிரிதான் இதுல நான் என்ன நாம் பார்த்த வரைக்கும் திரைக்கதை எழுதுறதுல இருக்கக்கூடிய சிக்கல் தானோ, ரெண்டு பேரும் முன்கூட்டியே சரியா பேசிட்டு இருந்தா கூட இவ்வளவுலாம் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இவர் பல பேட்டிகள் கொடுத்திருக்காரு. யாரு அந்த ஒரு வாட்டர் மெலன் ஸ்டார் நிலைமையை பாருங்க. அந்த பேட்டிகள்லாம் அந்த பேட்டி எடுத்த பல பேர் இவரை வச்சு செஞ்சிருக்காங்க. வச்சு செஞ்சிருந்தாலும் இவர் சிரிச்சு சிரிச்சுட்டு தான் உட்கார்ந்துருக்காரு. அவ்வளவு பேட்டிக்கும் நம்மளை கண்டிப்பா மானம் கெடுக்கிறாங்க அப்படிங்கிற வகையில அவர் எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டு அப்பெல்லாம் மைக்கை தூக்கி போட்டு வரல. ஆனா ஒரு கேள்வி கேட்ட உடனே இவர் மைக்கை தூக்கி போட்டு வர்றாரு அப்படிங்கிறப்ப இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, இது ஒரு திட்டமிட்ட செயல் அப்படின்னு நமக்கு ரொம்ப தெளிவாவே தெரியுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, அதுக்கு பிறகு உட்கார்ந்து அவர் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, நீங்க வந்து சினிமாக்காரங்களை எல்லாம் அவளை பேசுவாரு வைப்பாரு, பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா, இதுக்கு பிறகு இவர் இதோட அப்படியே முடிச்சு விடலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரெண்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் நாங்க பேட்டி எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, நான் என்ன கேட்கிறேன், அந்த சேனலை பொறுத்த வரைக்கும் அந்த சேனல் ரொம்ப நியாயமா செயல்படக்கூடியவங்களா இருக்காங்களா அப்படின்னா அது அவங்களுடைய மனசாட்சியை பொறுத்து, அது வேறன்னு வச்சுக்கோங்களேன். அதே சேனல்ல இந்த நண்பர் தான் ஏற்கனவே யாரை பேட்டி எடுப்பார் அப்படின்னா, பெரும்பாலும் நம்ம பயில்வான் ரங்கநாதனை பேட்டி எடுப்பார். பயில்வான் ரங்கநாதன் எனக்கு அப்பா மாதிரி நண்பர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த பேட்டி முழுக்க என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த பேட்டி முழுக்க சினிமாக்காரங்க வீட்டு அவங்க பெட்ரூமை எட்டி பார்க்கிற வேலை, ஒளிஞ்சிருந்து பார்க்கிற வேலை. அது நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிறத விட, ஒருவேளை அந்த சினிமாக்காரரு அந்த கதாநாயகன் அந்த கதாநாயகி எங்கேயாவது ஷாப்பிங் கூட கூட்டு போயிருக்கலாம். ஆனா இவங்க கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு குழந்தை பிறந்து அதுக்கு பேர் வச்சு அது கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்ச அளவுக்கு பேசுவாங்க. அதுல பேட்டி இருக்கக்கூடிய நபர் தான் இந்த நபர். இப்ப அவர் அந்த பேட்டி எடுக்கிறவர் என்ன சொல்றாரு, இதோட இதுக்கு பிறகு நீ பண்ணக்கூடாது, அதுக்காகத்தான் உட்கார்ந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சொல்றாரு. சரி, அந்த இணையதளம் எப்படிப்பட்ட இணையதளம் அப்படின்னா, சமீபத்துல அந்த முத்தமழை அப்படிங்கிற பாட்டை பாடினாங்க சின்மயி. சின்மயி பாடுறப்ப சின்மயிக்கு குறித்து அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கலாம். ஆனா எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, கங்கை அமரனை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு சின்மயியை உட்கார வச்சுக்கிட்டு ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் ஃபார் சின்மயி அப்படிங்கிற வகையில, அதாவது ரொம்ப அபத்தமான கேள்விகள்லாம் கேட்டு சம்பந்தமே இல்லாம ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சு போன விஷயத்த மறுபடியும் கொண்டு வந்து பண்றாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ட்ரெண்ட் ஆக்குறேன் பேர் வழி அப்படிங்கிற வகையில அவங்களுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அந்த மாதிரி விஷயங்களை இவங்களாவே கிளப்பி பண்ணக்கூடிய வேலையை இந்த மாதிரி இணையதளங்கள் பாக்குறாங்க அப்படின்னு வச்சுங்களேன். இவங்க தான் என்ன பொங்குறாங்க அப்படின்னா, நடிகர்களை தப்பா பேசலாமா அப்படிங்கிற வகையில பேசுறாங்க. நான் கேட்கிறேன், நடிகர்களே பெரும்பாலும் அப்படித்தானங்க. இவரு நடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், இதை யாரு புக் பண்றாங்க? தயாரிப்பாளரோ இயக்குனரோ புக் பண்றாங்க. அவர் கொஞ்சம் கூடுதலா தான் பேசுறாரு, கண்டிப்பா அதுல ஒன்றும் மாற்று கருத்துலாம் கிடையாது. அவர் பேசுறப்பவே நமக்கு தெரியுது கண்டிப்பா ஒரு மனநிலையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அவருக்கு. அது நீங்க அது அது உளவியல் மருத்துவர்கள் போய் பார்க்கணும். நானே உளவியலுக்கு மருத்துவம் எல்லாம் பார்ப்பேன்னு அவர் சொல்றாரு, அது வேற, அதை விட பெரிய கொடுமை அது. இவர்கிட்ட உளவியல் மருத்துவம் பார்த்தா அவங்க என்ன ஆவாங்க அப்படிங்கிற அந்த கணக்கு இருக்கு இல்லையா? இப்ப இவருக்கு பொறுத்த வரைக்கும் அவருடைய பேச்சு வார்த்தை எல்லாமே அப்படித்தான் இருக்கு. ஆனா அப்படிப்பட்டவரை கொண்டு வந்து பேட்டி எடுத்து அதுல வந்துட்டு அவர் அதை பத்தி கவலையும் படலைன்னு வச்சுக்கோங்களேன். அது கவலைப்படலைங்கிறத விட மைக்கை கழட்டி போட்டு அவருடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, அதுக்கு பிறகு தனியா ஒரு வீடியோ போடுறாரு. இந்த வீடியோவுல ரத்தங்க கிச்சாவ அப்படிங்கிறதுக்கு அவர் திட்டுவார், உனக்கு கையை காலை இழுத்துக்கும், நீ நாசமா போயிருவ, நீ விளங்காம போயிருவ அப்படிங்கிற வகையில அது ஒரு வீடியோ போட்டு அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதையும் மக்கள் இன்னொரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நடிகர்களே சொன்னேன்ல, நீங்க எத்தனை நடிகர்களை எடுத்துக்கங்க. இப்ப என்ன நடிகர்களை மானம் கெடுக்கிறியா அப்படின்னா, நடிகர்களுடைய அந்தரங்கம் தனி. நடிகர்ல ஒவ்வொரு தனி மனிதனுக்கான அந்தரங்கத்துல தலையிடுறதுக்கு தனிப்பட்ட நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீங்க பொதுவெளியில ஒரு மக்கள் பிரச்சனை தொடர்பா, ஒரு சினிமா தொடர்பா ஒரு க நடிகர் வந்து அவங்களுக்குள்ள கருத்து இருக்கு அப்படின்னா, அவங்க கருத்து ஒரு மாதிரி இருந்துச்சா நம்ம எதிர்கருத்து சொல்றது அது வேற, மாறுபட்ட கருத்து சொல்றது வேற. அவங்களுடைய தனிப்பட்ட வகையில நம்ம யாரும் எட்டி பார்க்கறதுக்கு? அப்ப ஏன்னா இந்த நடிகர்கள்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, நீங்க ரஜினியவே எடுத்துக்கங்களேன், தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அவங்க அந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக ரஜினி பேசினார். அப்ப ரஜினி எப்படிப்பட்டவர்? அப்ப பொதுவெளியில அந்த இடத்துல கவனிச்சு பாத்தீங்கன்னா ரஜினி அந்த இடத்துல, ரஜினியோட விட்டுருங்களேன், அவர் எப்பாவது திடீர்னு மாறி மாறி பேசுவாரு. நம்ம சுப்ரீம் ஸ்டாரு, இப்ப இவரு வாட்டர் மெலன் ஸ்டார் இப்படி பேசினாரு. இப்ப சூப்பர் ஸ்டார் பேசுனது இப்படி எப்படின்னா, இந்த சுப்ரீம் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரு நம்ம பார்த்தா திடீர்னு பாத்தீங்கன்னா சட்டையை கழட்டி போட்டுலாம் அடிப்பார். பாத்தீங்கன்னா அப்படி நெஞ்சு கிஞ்செல்லாம் பயங்கரமா இருக்கும். இந்த இந்த ஹார்ம்ஸ் எல்லாம் காட்டுவாரு. நமக்கே அப்பா என்னப்பா ஹார்ம்ஸ் இப்படி இருக்கு அப்படின்னு நம்மளாம் பார்ப்போம். ஆனா எனக்கே பயமா இருக்கும், எப்படி ஐம்பது நூறு பேர் அடிப்பாரோ அப்படின்னு. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, திடீர்னு பேசினாரு, என் மாமியார் சொல்லிட்டாங்க நான் நூத்தி இருபது நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் வாழ்வேன், அடுத்த சிஎம் நான் தான் அப்படின்னு. இப்ப இது உங்களுக்கு நகைச்சுவையா தெரியலையா? இது உங்களுக்கு கோபம் வரலையா? இப்ப இப்படி கவனிச்சு பாத்தீங்கன்னா இப்படி பல பேர் எதார்த்தமா அப்படித்தான் இருப்பாங்க. அது காரணம் என்னன்னா அவங்களுடைய சூழல் என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. இப்ப நீங்க சொல்லக்கூடிய உச்சபட்ச நடிகர்களே இந்த மாதிரியான சூழல்ல உட்கார்ந்து இருக்கக்கூடியதுல இப்ப இப்ப இவர் மட்டும் இல்ல, பல பேர் கிளம்பிட்டாங்க.
அதுலேயும் குறிப்பாக கவனிச்சு பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒரு அம்மா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த இந்த மாதிரி ரெட்டை அர்த்த வசனங்கள்ல பேசுறது பேசிட்டு இப்போ அவங்க சினிமாவில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை விட இந்த இணையதளத்தில் ஒரு சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய சேனலை வளர்க்கணுங்கிறதுக்காக எந்தவித நியாயம் அதெல்லாம் தேவையில்லை. என்ன பண்றாங்க அப்படின்னா நேராக போயிட்டு புதுக்கோட்டையில் ஒருத்தர் இருக்கார், அவர் பெயிண்டர் அப்படின்னு சொல்றாங்க, அந்த பேர் கூட நினைவு இல்லை. அவரை போயிட்டு பேட்டி எடுத்து அவர் நான் ஏஆர் ரஹ்மான் அங்கிருந்து என் பாட்டை திருடிட்டாரு, இளையராஜா அங்கிருந்து என் பாட்டை திருடிட்டாரு அப்படின்னு கேட்க இவங்க நக்கலா அந்த பேட்டி எடுக்கிறத பார்த்தா உண்மையிலேயே அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியல, ஒரு பாவமா தெரியலையா அவங்களுக்கு. ஒரு மனுஷன் அவருடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிற இருக்கலாம், அவர்கிட்ட போயிட்டு பேட்டி எடுத்து ஆனந்தம் அடைஞ்சு அந்த பேட்டியை நீங்க ஒளிபரப்பி அதுல காசு சம்பாதிக்கிறது என்ன வகையான மனநிலை? அதே மாதிரி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நடந்துச்சு. ஒரு அம்மா பாவம் ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, அவங்க நல்லா பாடுவாங்க நினைக்கிறேன், பல்லு கூட கொஞ்சம் இதா இருக்கும். அந்த அம்மாவை வந்து பாட வச்சு அதை கிண்டல் அடிச்சு அந்த அம்மா சும்மா ஹஹான்னு சிரிப்பாங்க, அதையெல்லாம் வச்சு பணம் சம்பாதிச்சாங்க ஒரு சில பேர். அப்போ நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இப்ப நிறைய இருக்கு அது மாதிரி எண்ணிலடங்காத பேரு. இந்த எப்ப டிக்டாக் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சோ அதுக்கு பிறகு ஆள் ஆளுக்கு கிளம்பி எப்படி வந்து மக்கள் பிரச்சனைக்கு பேசுறதுக்கு நிறைய சேனல்கள் இருக்காங்க. அது நம்ம வந்து அவங்களுக்கு பெரிய அளவுக்கு வணக்கம் சொல்லியே ஆகணும். எவ்வளவு பிரச்சனை வந்தா கூட பரவாயில்ல, எவ்வளவு சேனல்கள் முடக்கப்பட்டிருக்கு, என் சேனலே முடக்கப்பட்டிருக்கு. அந்த சேனல் இப்போ வரைக்கும் இது வரைக்கும் நம்மளால எடுக்க முடியல, அந்த அளவுக்கு இதுல இருக்கும். அப்ப மக்கள் பிரச்சனையை பேசுற இப்படியான சேனல் இருக்கக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் கூட யோசிக்காம ரொம்ப கோமாளித்தனமா தன்னை அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, ஒரே விஷயம் நான் வந்து பிரபலமாகணும் அப்படிங்கிற பேசக்கூடிய நபர்கள்ல ஒருத்தர் தான் இந்த திவாகர். இவரை போய் இவ்வளவுக்கு பண்ணணும் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட அந்த ஊடகம் எடுத்த பேட்டி உள்பட கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் நியாயமான பேட்டியும் கிடையாது. ரெண்டு பேரும் திட்டமிட்டு எடுத்திருக்காங்களோ அப்படிங்கிற வகையில தான் இருக்கு. இப்போ இதே கணக்கு யோசிச்சு பார்த்தா அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவர் ஒரு வேளை நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் வாங்குவார், சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப எப்படி பிரபல போறாங்க அப்படின்னா இங்க திறமை இருக்கா அப்படின்னு போன்றத போறதை விட பிரபலமா இருக்காங்களா அவங்கள கூப்பிட்டு ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிற வகையில தான் இன்னைக்கு செயல்படுறாங்க. இப்ப அறத்தையும் தாண்டி ஊடகங்கள் மட்டுமல்ல பொதுவெளியில் இருக்கக்கூடிய மக்களும் இதையெல்லாம் ரசிக்கக்கூடியதுடைய விளைவு தான் இப்படி இந்த மாதிரியான ஏற்பாடுகள். கொஞ்சம் கூட எதை பத்தி யோசிக்காம அவர் பேசுறது, அதே மாதிரி அவருக்கு பதில் பேசுறது, அவர் பல ஊடகங்கள் இதுதான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது அவருடைய சொந்த விருப்பம்ங்க, தொலைஞ்சா தொலைஞ்சிட்டு போறாரு. அவர் எப்படிப்பட்ட ஆளா இருக்காரு அப்படின்னா அவர் ஒரு மருத்துவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அந்த பாக்கியராஜ் பையன் பேர் இருக்கா இல்லையா, சாந்தனுவா இல்ல சந்தனுவா, அந்த பேரே இவர் சொல்ல தெரியல. திரும்ப மறுபடியும் அவர் சொல்லிக் கொடுத்த பிறகு மாத்தி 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 சொல்றாரு. இப்போ அதுதான் அவருடைய நிலைமை, அதுதான் அவருடைய கணக்கு எல்லாமே. அவரை போயிட்டு இந்த அளவுக்கு வறுத்தெடுக்க வேண்டியதில்லை. ஒருவேளை வறுத்தெடுத்து அவ்வளவு பெரிய ஆளா ஆக்கிவிட வேண்டிய தேவையும் இல்லை. அது இதுல நம்ம கவியரசர் கண்ணதாசன் தான் நம்மகிட்ட கூட வர்றாரு. விளம்பரத்தாலே உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதனால இந்த மாதிரி சேனல்கள் வேலை மனக்கட்டி இதையெல்லாம் எடுக்கிறத விட்டுட்டு நல்ல விஷயங்களை எடுத்து போடுங்க. மனசாட்சியோட செயல்படுறதா நல்லது அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.